ஹாய் ஹாய், INDHU RECIPESல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சிப்பி காளானை வச்சு எப்படி ஒரு டேஸ்டியான குழம்பு பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு நம்ம இட்லி தோசை சாப்பாட்டுக்கு கூட வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் அடிப்பொலியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு பேன் சூடானதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் 3 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நம்ம நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வேகிறதுக்காண்டி கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நான் இது கூட கொஞ்சமாக பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நான் இது கூட 2 தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாம் வெந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இது கூட இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிப்பி காளானை சேர்த்து இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டதும் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரமாக மூடி வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பாருங்கள். அந்த சிப்பி காளானில் உள்ள தண்ணி நல்லா சேர்ந்து இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அந்த சிப்பி காளானில் உள்ள தண்ணியே நல்லா வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் பால் நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் பிடிக்காதவங்க தேங்காவை அரைச்சினாலும் சேர்த்துக்காங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ டேஸ்டியான சிப்பி காளான் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.